வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம இன்னைக்கு என்ன ப எதை பற்றி பார்க்க போகிறோம்னா செவ்வாய் தோஷம் பற்றி நம்ம பார்க்கலாம் சார். ஏன்னா திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே செவ்வாய் தோஷம் அப்படின்ற அப்படின்ற தடை தான் முன்னாடி வந்து நிற்கிது. செ செவ்வாய் தோஷம் மட்டும் இல்லை, நாகதோஷம் இந்த மாதிரி பல தோஷங்கள் இருக்குது. இன்னைக்கு செவ்வாய் தோஷம் பற்றி சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது வந்து ஒரு தோஷமே கிடையாது அப்படிங்கிறது எங்கள் குருநாதர் நெல்லை வசந்தன் மாதிரி உள்ளவங்க வந்து அந்த ஜாதிட ஜோதிட பொருத்தம் பார்க்க வரும்போது நானும் பக்கத்தில் உட்காந்து பல நேரங்களில் பார்த்துருக்கோம்ல. வர்றவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, நாகதோஷம் செவ்வாய் தோஷம், நாகதோஷம் செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தோஷத்தை எடுத்துப்பாங்க. இதை விட மோசமான தோஷங்கள்லாம் நிறைய இருக்குது. கல்யாணத்தை தடை பண்ணக்கூடிய தோஷங்கள்லாம் அதை பற்றி யாருக்குமே தெரியாது. ஏன்னா சாதாரண மக்களுக்கு அதுதானே தெரியும். ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறது, அதை வச்சு நம்ம இது பண்ணுறது. திருமண தடைக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது எல்லாமே செவ்வாய் தோஷம் நாகதோஷம் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஒரு தோஷம் கிடையவே கிடையாது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக செவ்வாய்ங்கிறது வீரத்துக்கு அதிபதி, ரத்தத்துக்கு அதிபதி, வீரியத்துக்கு அதிபதி, வீரத்துக்கு அதிபதி. எதையும் வந்து சாகசத்தோட உயிரை பணையம் வச்சு செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் ரத்தம், அதோ முரட்டுத்தனம், வெடி மருந்து, இப்படி எல்லாம் நிறைய சொல்லிட்டு வரும்ல. இப்போ சர்க்கஸில் எது பட்டு பட்டுன்னு அடிக்கிறாங்கல்ல, கர்ணம் தவறினால் மரணம்ங்கிறாங்கல்ல, இதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல. இராணுவத்தில் போய் போராடி அந்த துப்பாக்கி சுடுறதுக்கு ஒரு தைரியம் வேணுமா வேற? இந்த மாதிரி தைரியம், வீரம், முரட்டுத்தனம் எல்லாத்துக்கும் அதிபதி வந்து செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு மங்களன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது.
அப்படி பார்த்தோம்னா செவ்வாயே தோஷமா இருக்கே சார்.
ஆமாம், மங்களம் மங்களம் உண்டாகட்டும்னு அந்த பழைய படத்துலலாம் வாழ்த்துறாங்கல்ல, மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது செவ்வாய்க்கு மங்களம்ங்கிற ஒரு பேர் உண்டு. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, புராணத்து மேலே நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, புராணத்தில் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, நிறைய வந்து இந்த தேவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கடவுள்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, கடவுள்கள் வீட்டில் திருமணம் நடந்தால் கூட அதுக்கு வந்து தேவகுரு தான் போய் வந்து அந்த திருமண நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்தி வைக்கணும், இந்த புரோகிதெல்லாம் பண்ணி வைக்கணும், வேத மந்திரங்கள்லாம் ஓதணும் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். ஒரு வேளை இன்கேஸ் குரு ஆப்சண்ட் ஆகிட்டார்னா யார் பண்ணுறதுன்னா அடுத்த லெவல் வந்து செவ்வாய்க்கு தான் உண்டு. குருவுக்கு குரு, இவருக்கு மங்களன்னு பேர். அப்பேற்பட்டவர் எப்படி தோஷத்தை விளைவிப்பார் அப்படின்னு ஒரு இடத்துல இங்கே கேட்க வேண்டியதாக இருக்குது.
தோஷத்துக்கு காரணமா இருக்காரு. ஆமா.
கேள்வி நல்ல கேள்வி தான், பட் அதுக்கான காரணத்தை சொல்லணும். அப்போ செவ்வாய்ங்கிறது ரத்தத்தோடு சம்மந்தப்பட்டது தானே. ரத்தத்தில் உள்ள அணுக்கள், குறிப்பாக வந்து சிவப்பு அணுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அணுக்களில் ஆர்ஹெச் நெகட்டிவ் ஃபேக்டர் அப்படிங்கிறாங்க. நம்மளை விட அறிவியல் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு, மருத்துவர்களுக்கு அது நல்லா தெரியும். அந்த ஆர்ஹெச் நெகட்டிவ் வந்து என்ன அதை மென்ஷன் பண்ணுதுன்னா, அதில் உள்ள அந்த கொலஸ்ட்ராலுடைய அளவு மற்ற சில அளவுகளை வந்து அதை மென்ஷன் பண்ணுறது, இருக்குதா இல்லையா, கூடுதலாக இருக்கா குறைவாக இருக்கான்னு தெரியாது. அந்த ஆர்ஹெச் நெகட்டிவோட ஃபேக்டர் யாருக்கு வந்து அது சரியாக இருக்கோ அந்த ஆர்ஹெச் நெகட்டிவ் உள்ளவங்களுக்கு வந்து இந்த வீரியம், முரட்டுத்தனம் அது எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட்டுன்னு கோவம் வர்றது. இப்போது ஒரு கணவன் வந்து ரொம்ப சமாதானமாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பெண் வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவா இல்லையா? டார்ச்சர் பண்ணிடுவான்னு இல்லை, அவள் டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தார்னா வேறு வழியில் நம்ம ரெண்டு வார்த்தை நல்லா பேசினா தான் அவள் அடங்குவான்னு நினைக்கிறாங்கல்ல. அப்போ ரெண்டும் ஈக்குவல் ஆகணும்ல. நீங்கள் அடிச்சிங்கன்னா எனக்கு தடுக்கிற அளவுக்காவது எனக்கு தைரியம் வேணும்ல. இது செவ்வாய்ங்கிறது முரட்டுத்தனம். அப்போது இதுக்கு அது ஈடு கொடுக்கணும். ஆணுக்கு பெண் ஈடு கொடுக்கணும், பெண்ணுக்கு ஆண் ஈடு கொடுக்கணும். இது வீரியத்துலேயும் சேர்த்து சொல்கிறோம், எல்லாத்துலேயும் சேர்த்து சொல்கிறோம். அப்போ ரெண்டுக்குமே ஆர்ஹெச் நெகட்டிவ் உள்ள ஃபேக்டரை இணைக்கிறது தான் இந்த செவ்வாயோடைய ஜாதகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாயோட இந்த தோஷம் அப்படிங்கிற தத்துவம். அது தோஷம்லாம் கிடையாது.
அதனால தான் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களவே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ அதுதான் ஆர்ஹெச் நெகட்டிவ் ஃபேக்டர் இருக்கிறவங்க ஆர்ஹெச் நெகட்டிவ் ஃபேக்டர் உள்ளவங்கள பார்த்து திருமணம் செய்துக்கிட்டால் நல்லது.
ம். திருமணம் பண்ணணும்.
இப்போ ஏன்னா அதில் சில விஷயங்கள் சொல்லிட்டு வராங்க. செவ்வாய் தோஷம்னா என்ன, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷ அமைப்புன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்படி பார்க்கும்போது பொதுவாக நம்ம ஜாதகத்தில் லான்னு எடுப்போம் இல்லையா, இப்படி தான் எடுப்போம். இந்த லா எங்கே போட்டிருக்கோ அதுதான் உங்கள் லக்னத்துக்கு உங்கள் ஜாதகத்துக்கு முதல் இடம் இல்லையா. அப்போ லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். லக்னத்துக்கு அடுத்த வீடு ரெண்டாம் இடம்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். அடுத்து நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடம் இந்த இடங்களில் செவ்வாய் இருந்ததுனால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடலாம். இது வந்து எப்போதுமே அப்படி தான் ஜாதகத்தில் முடிப்பாங்க. அப்போது பெண்ணுக்கும் அதே மாதிரி இடத்துல இருந்ததுன்னா ஓகே ரெண்டு பேருக்கும் முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வரும்போது ஜாதகத்தில் இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா விதிகள்ங்கிறது பத்துன்னா விதி விலக்குகள்ங்கிறது தொண்ணூறு இருக்கும். நம்ம ஆரம்ப காலத்தில் நிகழ்ச்சியிலேருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். அப்போது இந்த செவ்வாய் ஏன் வந்து இந்த இடத்தெல்லாம் வந்து செவ்வாய் இருந்தால் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க தெரியுமா? செவ்வாய்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, நம்ம அடிக்கடி நம்ம நிகழ்ச்சிகளில் சொல்லும்போது ஒரு பிரச்சனையை பேசி தீர்த்தா சூரியன், தீர்த்துட்டு பேசினா செவ்வாய். அந்த அளவுக்கு வீரியம் நிறைந்தவர்கள். செவ்வாய் வலிமையாக இருந்தாலும் சரி, செவ்வாய் நீச்சமானாலும் சரி, அந்த வலிமை அவங்களுக்கு உண்டு. அப்போது ஒன்றாம் இடத்துலையே செவ்வாய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், லக்கணத்திலேயே அவங்க ரொம்ப முரட்டுத்தனமாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல்ல போய் தலையை கொடுத்து ஒன்று அடிப்பாங்க, இல்லை இவங்க பாதிக்கப்படுறவங்களாவும் இருப்பாங்க. அதுக்குன்னு அவங்க நிறுத்த மாட்டாங்க. அப்போ ஒன்றாம் இடம்ங்கிறது நம்மளை குறிக்கிற இடம். எப்போதுமே முரட்டுத்தனமாக இருந்தால் இந்த நீட்டின கத்தியில் பாயறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து அந்த முரட்டுத்தனம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால அந்த ஒன்றாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம்னு வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி ஒன்றாம் இடத்துல செவ்வாய் உள்ள பார்த்தா முடிஞ்சு போச்சு. அங்கேருந்து இட்லி பானை பறந்ததுன்னா இங்கேருந்து வேறு பறக்கும்ல, தோசைகளில் பறக்கும்ல, அது ஈக்குவல் ஆகிடும். அடுத்தது ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பம், வாக்கு, தனம், அடிப்படை கல்வி, இந்த மாதிரி இந்த ரெண்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பம். குடும்பம்னா இந்த இடத்துல என்னென்னா, குடும்பம்னா குடும்பம் தான். அப்போ கணவன் வந்து ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆணுக்கு கல்யாணம் ஆகும்போது பெண் அந்த வீட்டுக்கு வரால, ஸோ அந்த குடும்பத்தோட வரவு.
அதே மாதிரி ஒரு குழந்தை பிறக்குதுல்ல, அது வந்து அந்த குடும்பத்தோட வரவு, வருவாயை சொல்கிறதும் அதுதான். அந்த குடும்பத்துக்குள்ளே புயல் வீசிடக்கூடாதுல்ல. அப்போ அதுக்காக அந்த ரெண்டாம் இடத்துல அது உட்காந்தா வார்த்தை கடுமையாக வரும் பார்த்தீங்களா. சில பேருக்கு கோபமாக வரும். சாதாரணமாக பேசினா கூட ஏங்க என்னங்க சொல்லிட்டேன், ஏங்க இப்படி பேசுகிறீங்கன்னு பேசுகிறோம்ல. அந்த மாதிரி இந்த செவ்வாய், இந்த லக்கணம்னு ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு வந்து எப்போதுமே தலையில் நெருப்பு வச்ச மாதிரியே அவங்க கோபத்தில் இருப்பாங்க. எப்பயாவது கொஞ்சம் சரி, எது கேட்டாலும் சண்டைக்கு வராங்க, இப்போ இப்போ எது கேட்டாலும் சண்டைக்கு வராளே அப்படிங்கிறாங்கல்ல, அது லக்கணம். அப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம்னா அது வாக்கும் அதானே. எது கேட்டாலும் அவங்க கோ சொல்கிற வார்த்தை நமக்கு கோபம் வர்றதாகவே இருக்கும். இல்லைன்னா வந்து நம்ம எது சொன்னாலும் தப்பாக எடுத்துக்கிட்டு திரும்ப பேசுவாங்க. அது குடும்பத்தில் ஒரு இணக்கத்தை கெடுத்துரும் இல்லையா? அதனால் ரெண்டாம் இடத்தை சொல்கிறாங்க. அடுத்து நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷங்கிறாங்கல்ல, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுகஸ்தானங்களாக இருக்கும் பாரு. நாலாம் இடத்துக்கு பேரே சுகஸ்தானம்னு பேர். நாலாம் இடத்தும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் நல்லா இருந்தால் தான் உடல் ஆரோக்கியம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாலாம் இடம் ரொம்ப முக்கியம். சாப்பாடு வேலை வேலைக்கு சாப்பிட்டு நிறைவாக தூங்குறது, நம்ம ரொட்டீன் லைஃப் நார்மலாக பொறுத்த கூட அது நல்லா இருக்கணும். அப்போ சொத்து சுகங்கள்லாம் இருக்கும்ல, சில பேருக்கு சொந்த ஊர் சொத்து சுகங்கள்லாம் அதெல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல. வம்பு சில பேர் பார்த்தீங்கன்னா ஊரும்பு வளர்த்துட்டு சொத்தை பூரா செலவு பண்ணி செலவு பண்ணி சொத்தை விற்று விற்று கோர்ட்டு கழிச்சிட்டு வந்துடுவான். அது நாலாம் இடத்து செவ்வாய். அந்த மாதிரி இல்லைன்னா வந்து உடம்பு அடிக்கடி கோளாறு ஆகிட்டே இருக்கும். அதனால் நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் நேராக வந்தீங்கன்னா ஏழாம் இடம். ஏழாம் இடம் தானே திருமணம். ஒரு ஆணுக்கு பெண் துணை யார், பெண்ணுக்கு ஆண் துணை யார் அப்படிங்கிறது தீர்மானிக்கிறது ஏழாம் இடம் தானே. ஸோ அந்த இடத்துல இருந்ததுன்னா அந்த திருமணமே வந்து ரெண்டு பேருக்கும் கோளாறு ஆகிட்டே இருக்கும். அப்படிங்கிறனால ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்து எட்டாம் இடம். எட்டாம் இடம் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னா, எட்டாம் இடம் தான் வந்து நம்ம ஆணும் பெண்ணும் சேரக்கூடிய இடம். அதனால் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா அவங்கக்குள்ளே வந்து அந்த தாம்பத்திய உறவு ரொம்ப நல்லா இருக்காது. அது இருந்தால் தானே லைஃப்பில் அது ஒரு பார்ட்டாக இருந்தால் கூட அதுதான் மேஜர். ஸோ அதில் வந்து பாதிப்பு ஏற்படும். அதனால் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் நேராக பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறோம். பன்னெண்டாம் இடத்துக்கு பேரே படுக்கை அறை இல்லையா? அப்போ படுக்கை அறைங்கிறது யுத்த காண்டமாக மாறிடக்கூடாது, குருஷேத்திரமாக மாறிடக்கூடாதுல்ல. ஸோ அதனால் இந்த இடங்கள்லாம் செவ்வாய் இருந்ததுன்னா ஒரு ஜாதகத்தில் அது செவ்வாய் தோஷம். அப்போது ஆணாக இருந்தால் அதே மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு பெண்ணை பார்த்து அதுக்கு சேர்த்து வைங்க. பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் அதே மாதிரி ஏதாவது ஒரு வகையில் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஆணாக பார்த்து சேர்த்து வைங்கங்கிறாங்க. ஒன்றும் கிடையாது, ரத்தத்தில் ஆர்ஹெச் நெகட்டிவ் ஃபேக்டரை வச்சு தான் அந்த செவ்வாய் தோஷம் டிசைட் பண்ணுறோம். இதே ஆர்ஹெச் நெகட்டிவ் ஃபேக்டர் உள்ள ஒரு பெண்ணையோ ஆணையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்ந்து மேட்ச் பண்ணுறது தான் இதோட தத்துவம். நம்ம க ஜோதிடர்கள் வந்து அதுக்கு ஒரு கடவுளை கற்பித்து அதுக்கு ஒரு காரணத்தை கற்பித்து அப்படி எடுத்திருக்காங்க. எப்படி எடுத்துட்டாலும் காரணம் ஒன்றா தான் வரும். இது வந்து எப்படின்னா அப்படியே நீங்கள் செக் பண்ண முடியாது. ஏன்னா ஜோதிடமும் மறு ஆய்வுக்கு உட்பட்டது தான், சயின்ஸும் மறு ஆய்வுக்கு உட்பட்டது தான். நேற்றைய கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள் இன்றைக்கி இம்ப்ரூவ்டு வெர்ஷன் வருதுல்ல, அதேமாதிரி ஜோதிடமும் சில நேரங்களில் அறிவியலுக்கு தகுந்த மாதிரி சில மாற வேண்டிய சூழல் இருக்குது. அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது இப்போ இதனால தான் இந்த தோஷம் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ செவ்வாய் வந்து எந்தெந்த இடத்துல, ஒரு லக்னத்துலேருந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம்னு எடுத்துட்டோம். சரி, அதுங்க சொன்ன மாதிரியே ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடம் இது இருந்தாலும் பரவாயில்ல. அது வந்து செவ்வாயோட சொந்த வீடாக இருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்ற வீடாக இருந்தாலும் தோஷம் கிடையாது. விதி விலக்கு, முதல் விதி விலக்கு. லக்கணத்தில் இருந்தாலோ செவ்வாய் லக்கணத்தை இருந்து அது வந்து ஒன்று நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் வீடாக இருந்தாலும், மேஷ ராசியாக இருந்தாலும் விருச்சிக ராசியாக இருந்தாலும், இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் இந்த ஒன்று நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து அந்த செவ்வாய் வந்து செவ்வாய்க்கு ஆட்சி வீடாகவோ உச்ச வீடாகவோ நீச்ச வீடாகவோ இருந்தால் தோஷம் இல்லை அப்படின்னு ஒரு போர்டு முடிச்சிடுறோம். அடுத்தது இந்த செவ்வாயை இதே ஒன்று நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் இருந்து இந்த செவ்வாயோட குரு சேர்ந்திருந்தாலும், செவ்வாய் சனி சேர்ந்திருந்தாலும், செவ்வாயை சனி பார்த்தாலும், செவ்வாயை குரு பார்த்தாலும், இல்லை செவ்வாயோட வேறு ஏதாவது கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டாவது விதி விலக்கா இதுலேயே பாதி இது அடிபட்டு போயிடும். அடுத்தது பாருங்கள், இப்போ வந்து இது வந்து சுக்கிரனோட வீடாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இப்போது இந்த சுக்கிரன் வீடுங்கிறது ரிஷபமும் துலாமும் சுக்கிரன் வீடு. இந்த வீடாக இருந்து இந்த இது வந்து லக்கணத்துக்கு நாலாம் வீடாவோ ஏழாம் வீடாவோ இருந்து இதில் செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. பாருங்கள், கிட்டத்தட்ட கடைசியாக ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வருவாங்க. அடுத்தது இது மீனமும் தனுசும் குருவோட வீடு. இது வந்து லக்னத்துக்கு எட்டாம் வீடாக இருந்து இதில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. புரியுதா? அடுத்தது மிதுனமும் கன்னியும் புதனுடைய வீடு. இந்த வீட்டில் செவ்வாய் இருந்து அது லக்னத்துக்கு இரண்டாம் வீடாக இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. இப்படி பார்த்தீங்கன்னா விதி பத்தை சொல்லிட்டு விதி விலக்குகள் தொண்ணூறு சொல்கிறாங்க இல்லையா? அப்போது இந்த செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படிங்கிறத ஆராய்ஞ்சி பார்த்தீங்கன்னா கடைசியாக செவ்வாய் தோஷங்கிறது ஒன்று பெருசாகவே இருக்காது. அதனால் ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இதை விட மோசமான தோஷம்லாம் இருக்குது. அதெல்லாம் ஜோசியர்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியாது, தேடுனா தெரியும். இப்போ எனக்கெல்லாம் எப்படி இந்த பயணம் கிடைச்சதுன்னா, நான் சில குருவோட பயணிக்கும் போது அவங்க நமக்கு அதை சொல்லி கொடுக்குறாங்க. அதை நம்ம போட்டு ஓப்பனாக உடைக்க முடியாது. ஏன்னா இந்த காரணத்தை சொல்லிட்டாங்க, அதனால் இந்த பொண்ணு ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க, இந்த பையன் ஜாதகம் சரியில்லைம்பாங்க. அது மாதிரி சொல்லக்கூடாது. சில விஷயங்கள் இருக்குது. அதனால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒரு தோஷமே இல்லைங்கிறது தான் மெயினாக எடுத்துக்கணும். இதெல்லாம் கடந்தும் ஏதாவது செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா அது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். அப்போ அதுதான் வந்து இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னு பார்த்தோம்னா இது லைஃப் லாங் அப்படியே வந்துட்டே இருக்குமா சார், இல்லை எப்போது மாறுமா?
இல்லை, அதாவது நீங்கள் பிறக்கிறப்ப வந்து இதை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா? நீங்கள் பிறக்கும்போது என்ன நட்சத்திரம் அன்னைக்கு, அதுதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நட்சத்திரம், அது மாறவே மாறாது.
ஆமா.
அதே மாதிரி என்ன ராசியோ அதுவும் மாறாது, என்ன லக்னமோ மாறாது. நீங்கள் பிறந்த அன்னைக்கு என்னென்ன கிரக நிலைகள் எந்தெந்த ராசியில் என்னென்ன கிரகம் இருந்ததோ அதுவும் மாறாது. அப்போ செவ்வாய் மட்டும் எப்படி மாறும்? இது வந்து அன்றைய நிலை, அன்றைய கிரக நிலை நீங்கள் பிறந்த அன்னைக்கு. அதுக்கப்புறம் சந்திரன் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு தடவை மாறிட்டு இருக்கோம், சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறிட்டு இருக்கும், புதன் சுக்கிரன் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறிட்டு இருக்கும், செவ்வாய் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டு இருக்கும். அப்புறம் வந்து குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை, ராகு கேது ரெண்டரை ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, ரிவர்ஸில் இப்படி எல்லா கிரகமும் மாறிட்டு இருக்கும்ல. நீங்கள் பிறந்த அன்னைக்கு இருக்கிற கிரக நிலை அது மாறாது, உங்கள் ஜாதகத்தில் மாறாது. மற்றபடி டெய்லி கிரகங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ஒரு டிகிரி, அரை டிகிரி, கால் டிகிரி ஏதோ ஒன்று வந்து மறந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்படி சுற்றி வருதில்ல ஒரு ஒரு நாளைக்கும். இதுக்கும் உங்கள் பிறந்த ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுக்கும் உள்ள அந்த சந்திப்பு, பார்வை, சேர்க்கை இருக்கு இல்லையா, இதை வச்சு தான் வந்து மனிதனோட வாழ்க்கையில் எப்பப்போ என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம முன்னோர்கள் கணிச்சு சொல்லியிருக்காங்க. பிற்காலத்தில் வந்து ஆன்மீகம் மதம்ங்கிற பேரில் வந்து ஒரு ஒரு சாமிக்கு ஒரு ஒரு கடவுளை நாமளே உட்படுத்தியிருக்கோம். அது சில நேரங்களில் ஒர்க் அவுட் ஆகுது, சில நேரங்களில் ஒர்க் அவுட் ஆகும். இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டால் தான் தோஷம்னா என்ன, யோகம்னா என்ன, உண்மையில் இந்த தோஷம்னா கிடையாது. அப்போ நீங்கள் கேட்குறீங்கள, செவ்வாய் மாறுமான்னு கேட்டிங்களா, செவ்வாய் தோஷம் மாறுமான்னு கேட்டிங்களா?
செவ்வாய் தோஷம்.
தோஷம்தான் கேட்கணும் இல்லையா?
ஆமா.
அப்போ தோஷங்கிறதும் யோகங்கிறதும் மாறாது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகமாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணால் மாறிடும்னா, இப்போ கடகத்தில் இருக்கிற செவ்வாய் வந்து மிதுனத்துக்கு போயிடுமா, இல்லை மிது கடகத்தில் இருக்கிற செவ்வாய் வந்து சிம்மத்துக்கு வந்துடுமா? அதெல்லாம் வராது. ஒரு பரிகாரங்கிற பேருக்கு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் அழகாக சொல்லுவாங்கள்ல, இந்த கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா மாறிடும்னு. நீங்கள் கட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறாது. நீங்கள் பிறந்தப்போ என்ன ஜாதகமோ அது அப்படி தான் இருக்கும். ரெண்டாவது, எது எதுக்கு எந்தெந்த கோயில்களுக்கு போகிறதுங்கிற அந்த ஞானம் வர்றதுக்கே வந்து அவ்வளோ விஷயங்களை படிக்க வேண்டியதாக இருக்குது, ஆய்வு பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் வர்ற ஜாதகங்களோட இதெல்லாம் அப்ளிகபிள் ஆகுதான்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. சும்மா உட்காந்துட்டு எதையாவது கொளுத்திட்டு போட்டு போக முடியும்ல, இதை வாங்கி வச்சிங்க, அதை வாங்கி வச்சிங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்கன்னு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் செவ்வாய் தோஷம்னு நம்ம வந்து இன்னும் வந்து இந்த அச்சம் நடு கிராமங்கள் வரைக்கும் இந்த அச்சம் இன்னும் நீங்காமலே இருக்கு இல்லையா? அதுக்கான விளக்கம் இது வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் பார்த்துருப்போம். எல்லா குடும்பத்துலேயும் திருமணம் ஆக வேண்டிய வயசில் பொண்ணு இருக்கும், பையன் இருக்கும், வேலைக்கு போயிருப்பாங்க, இன்னும் கல்யாணம் ஆகுது, பொண்ணுக்கு ஏற்ற மாப்பிள்ளை கிடைச்சிருக்காது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஜோசியர்கள் ஒரே லைனில் நாகதோஷம், செவ்வாய் தோஷம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தோஷத்தை சொல்லி விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா.
பரிகாரம் பண்ணிடலாம், பரிகாரம் பண்ணிடலாம்பாங்க. பரிகாரம் பண்ணிட்டா என்ன, இங்கே இருக்கிற கிரகம் இன்னொரு இடத்துக்கு போயிடுமா, ராகு கேது மாறிடுமா என்ன? அதெல்லாம் மாறாது.
வராது.
ராகு கேது அதை நம்ம அடுத்த டாப்பிக்கில் பேசுவோம் நாகதோஷத்தை பற்றி. செவ்வாய் தோஷத்தை பற்றி இந்த ஒரு அவேர்னஸ் இருந்தால் போதும். அது ஆர்ஹெச் நெகட்டிவ் ஃபேக்டர் தான். பெண்ணுக்கும் அதே மாதிரி ரத்தத்தில் உள்ள வீரியத்துக்கும் உடலில் உள்ள வீரியத்துக்கும் வார்த்தையில் உள்ள வீரியத்துக்கும் ஈடு கொடுக்குற மாதிரி ஒரு ஆணை தேர்ந்து தேர்வு செய்கிறது.
ஆணுக்கு அதே மாதிரி தன்மை உள்ள ஒரு பெண்ணை தேர்வு செய்கிறது. இவ்வளவு தான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. இதை தெரிஞ்சுக்கணும். நெருப்புக்கு நெருப்போடு சேர்க்குறோம், தண்ணியை தண்ணியோடு சேர்க்குறோம், காற்றை காற்றோடு சேர்க்குறோம், நிலத்தை நிலத்தோடு சேர்க்குறோம் இல்லையா? இது மாதிரி தான் அந்த கான்செப்ட்டு. அப்போ வீரியமுள்ள ஒரு பெண்ணுக்கு வீரியமுள்ள ஒரு ஆண், வீரியமுள்ள ஆணுக்கு வீரியமுள்ள ஒரு பெண், இது ரெண்டுத்தையும் பார்த்து சேர்க்கறது தான் இதை வந்து செவ்வாய் தோஷங்கிற பேரில் சொல்லி வச்சுருக்காங்க. மங்களம் மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இதை மங்களத்தை மங்களமாகவே பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
மங்களம். செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்றத தெளிவாக எங்களுக்கு சொன்னீங்க சார். ஏன்னா இது வரைக்கும் செவ்வாய் தோஷம் அப்படின்னாவே திருமணத்துக்கான தடை அப்படின்றத நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே அதை தான் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. நீங்கள் சொன்னதுலேருந்து தான் அது ஒரு தோஷமே இல்லை அப்படின்றது தெரிய வந்தது. எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் வேறொரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.